பழைய வலி இன்னிப்போ உங்களை புடிச்சு வச்சிருக்கா? இந்த கதை அதை விடுவிக்க உதவும். இந்த கதை உங்க மனசை மெதுவா தொட்டு நிம்மதி கொடுக்கும். மறக்காம இந்த மாதிரி ஹீலிங் கதைகளுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம பயணத்தை தொடங்கலாம். ஒரு காலத்துல ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு இளைஞன் இருந்தான், ராஜா. வெளி உலகத்துக்கு அவன் சிரித்துக்கொண்டே இருப்பவன். ஆனா உள்ளுக்குள் பல காயங்களோடு வாழ்ந்தவன். தனக்கு தேவையில்லாத சிந்தனைகள், பயங்கள், மனக்கசப்புகள் அவனை தினமும் சோர்வடையச் செய்தது. ஒரு நாள் அவன் அந்த கிராமத்துக்கு வெளியே இருக்கும் பழமையான ஆலமரத்தடிக்கு போனான். ஏன் என்று அவனுக்கே தெரியவில்லை. அவன் கால்கள் அவனை அங்கே கூட்டிக் கொண்டு போன மாதிரி. மரத்தடி நிழல் குளிர்ச்சியாக இருந்தது. மண்ணின் வாசனை, இலைகள் உருண்டு விழும் சத்தம் எல்லாமே அவன் மனசுக்கு தெரியாம அமைதி கொடுத்தது. அவன் கண்களை மூடி தன்னுள் நடந்த வலிகளை நினைத்தான். அவன் தோல்வி அடைந்த நாட்கள், யாரோ அனுபவிக்காத துன்பம், சொல்ல முடியாத கவலை, அதைப்போல் தானாக உருவான பயம். அவன் மனசு கனமாக இருந்தது.